பீரோவை பற்றி தான் நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்லாம் உங்கள் பீரோவில் இருந்தது அப்படின்னா உங்களை தரித்திரம் துரத்தும். பொதுவாக ஒரு பீரோ அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு உயர் ரகமான ஒரு பொருளை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம பீரோ வச்சுருப்போம். அதாவது பணம் இதுதான்லாம் கிடையாது, எதேதோ பீரோவில் இருக்குது. சரி, எதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருந்தால் நம்ம கஷ்டம் அப்படின்னா பீரோக்குள்ளே வைக்கக்கூடாது. பீரோவில் உயர் ரகமான பொருட்கள் மட்டும்தான் வைக்கணும். இப்போ இது மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், நீங்களாவே முடிவு பண்ணிக்கணும், இதெல்லாம் வைக்கலாம் இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றது குறிப்பாக ரொம்ப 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 முக்கியம். இதெல்லாம் வந்து அதில் வச்சுக்காம பார்த்தீங்கன்னா நமக்கு தரித்திரம் துரத்தாது. இதெல்லாம் இருந்தால் தரித்திரம் துரத்தும், எல்லாம் ஒரு நெகட்டிவாக இருக்கும். அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், அந்த காலத்துல இருந்தே கொண்டு வந்தது தான். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா பீரோவை பற்றி தான் நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்லாம் உங்கள் பீரோவில் இருந்தது அப்படின்னா உங்களை தரித்திரம் துரத்தும், நம்மளை தரித்திரம் துரத்திக்கினே இருக்கும். இதெல்லாம் உங்கள் வீட்டு பீரோவில் இருந்தால் தரித்திரம் கண்டிப்பாக உங்களை துரத்தும். என்ன பொருள்? பொதுவாக ஒரு பீரோ அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு ஒரு உயர் ரகமான ஒரு பொருளை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம பீரோ வச்சுருப்போம். அதாவது பணம், அந்த காலத்தில் மெயினாக பீரோன்றது அதுதான், பணமும் நகைகளும், இது ரெண்டு தான். அதுக்கப்புறம் பட்டு புடவைகள், இதெல்லாம் அந்த உயர் ரகமான விஷயங்களை. அப்புறம் டாக்குமெண்ட்ஸ், நம்ம ஏதாவது இடங்கள்ல வச்சோம்னா அதோட இதை தான் பீரோவில் வைக்கணும். நம்ம போட்டுக்கிற துணி கிடையாது. அதுக்கப்புறம் அப்புறம் நாளடைவில் மாற்றங்கள் வந்ததுன்னு வச்சுக்கோமே, நம்ம ஆரம்பத்தில் இதுதான் அந்த உயர் ரகமான பொருட்கள் தான் பீரோவில் இருக்கணும், அதை தாண்டி எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுதான்லாம் கிடையாது, எதேதோ பீரோவில் இருக்குது. சரி, எதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருந்தால் நம்ம கஷ்டம் அப்படின்னா, அதாவது பீரோவில் உள்ளாடைகள் வைக்கக்கூடாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய உள்ளாடைகள் இருக்கு இல்லையா, அதை வைக்கக்கூடாது. பட்டுப்புடவை வச்சுக்கலாம், நல்ல உயர் ரகமான துணிகள் வச்சுக்கலாம். மற்ற துணியை நார்மலாக பயன்படுத்துகிற துணியெல்லாம் நம்ம வெளியில தான் வச்சுக்கணும். அது வீட்டுக்கு பயன்பாட்டில் வச்சிருக்கிற துணியை பீரோவில் வைக்கக்கூடாது. இப்போ நைட்டி, ஆண்கள் கட்டக்கூடிய லுங்கி இல்லை வேஷ்டி, இந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்ஸ், இப்போல்லாம் அது மாதிரி மாறிடுச்சு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து வைக்கக்கூடாது. அது அந்த மாதிரி பொருட்களும் வைக்கக்கூடாது, உள்ளாடைகளும் வைக்கக்கூடாது. நகம் வெட்டி, நகத்தை வெட்டுறோம் இல்லையா, நகம் வெட்டி பீரோவில் வைக்கக்கூடாது. அப்புறம் கடனாக வாங்கிய பணம், கடன் வாங்கியிருப்போம்ல பணம், அதை பீரோவில் வைக்கக்கூடாது. அப்புறம் கடனாக வாங்கிய இரவல் நகைகள், அதையும் பீரோவில் வைக்கக்கூடாது.
அப்புறம் இறந்தவர்கள் அகால மரணம் அடைந்து, நம்ம குடும்பத்தில் யாராவது அகால மரணம் அடைந்து இறந்திருப்பாங்க, அவங்களுடைய வஸ்திரங்கள் துணிகள் வந்து பீரோவில் வைக்கக்கூடாது. அதுவும் வந்து பீரோவில் வரக்கூடாது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் சில இதெல்லாம் இந்த ஜவுரி முடின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இதை சொல்கிறேன்னா, இதை நான் ஒரு இடத்துல இதை ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் பேசும்போது சில பேர் ஜவுரி முடியை வைக்கிற பழக்கங்கள் இருந்தால் அதை பீரோவில் வச்சுருப்பாங்க, அது வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எண்ணெய் சம்பந்தமான எண்ணெய்னா எண்ணெய் தடவுறோம்ல, அது தைலங்கள், இது வந்து பீரோவில் வைக்கக்கூடாது. அப்புறம் மருந்து மாத்திரைகள் வைக்கக்கூடாது. மருந்து மாத்திரையுடைய பேப்பர்கள் வைக்கக்கூடாது. இந்த எக்ஸ்ரே அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா நமக்கு மருத்துவது, அதெல்லாம் பீரோவில் வைக்கக்கூடாது. அதெல்லாம் இருக்குது, வேற எதுல வேற எங்கேயாவது எதுலையாவது நம்ம வச்சுக்கலாம். அந்த ஊக்கு பின்னு தான் அந்த ஜாக்கெட் இதெல்லாம் குத்துவோமே, அந்த ஊக்கு பின்னு ஊசி, ஆயுதங்கள், இந்த கட்டிங் பிளேயரு, சுத்தியல், இதெல்லாம் நான் சொல்கிறது வீட்டில் நம்ம சுபிட்சமாக இருக்குது. அதுக்கு ஃபேக்ட்ரியிலனா அதெல்லாம் கணக்கு கிடையாது, அதை அதை வச்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இதில் வந்து இதுக்குள்ளே வைக்கக்கூடாது. அப்போது இத்தனை குட்டி குட்டியாக இது மாதிரி நிறையவே சொல்லலாம் உங்களுக்கு. இந்த சில பேர் மாத விளக்கு காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த துணியோ அதோடைய பேடு இதெல்லாம் கூட வந்து பீரோவில் தான் பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க. அது வந்து அது அதில் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் கிடையாது. பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள், ஆனால் பீரோவில் வைக்கிற அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்த அது பொருளாக சேராது. அதனால் அதுக்கெல்லாம் இடம் எவ்வளோ இருக்குது அதெல்லாம் வச்சுக்கலாம். பாத்ரூம்லையோ இல்லை எங்கேயோ வேறு எங்கேனாலும் வச்சுக்கலாம். பீரோக்குள்ளே கண்டிப்பாக அதெல்லாம் வைக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு பூஜை பொருட்கள் சில நம்ம பூஜை பண்ணுறோம்ல, அந்த பூஜை பொருட்கள் வந்து உடைஞ்சதை வைக்கக்கூடாது. சில இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கும், ஒரு விளக்கு கிழக்கெல்லாம் உடஞ்சி போயிருக்கும், அதை எடுத்து சரி பீரோவில் இருக்கட்டும். அப்புறம் அந்த உடஞ்ச ஃபோட்டோ ஏதாவது ஃப்ரேம் போயிருக்கும், அதை தூக்கியும் போட முடியாமல் வச்சுக்கவும் முடியாமல் வச்சுக்குவாங்க. இந்த உடஞ்ச விளக்கெல்லாம் நீங்கள் கடைக்கு போட்டுடணும். எடைக்கு போட்டு காசு வாங்கிக்கலாம், இல்லை வேற ஒன்று வாங்கிக்கலாம். என்னோட சென்டிமெண்ட் பார்க்க தேவையில்லை. ஃபோட்டோவும் அப்படி தான், அதெல்லாம் தேவையில்லை. எடுத்தும் போயிட்டு எங்கேயாவது கால் மெரிக்காத இடமா எடுத்து ஏதோ நிறைய இடத்துல இந்த புத்து கோயில் இந்த மாதிரி இடங்கள் மரத்துக்கு அந்த மாதிரி ஃபோட்டோலாம் வச்சுருவாங்க. அது மாதிரி நீங்கள் வச்சுடணும், சென்டிமெண்ட் பார்க்க தேவையில்லை. கிழிந்த உடைகள், நம்ம கிழிஞ்சு போகுது இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு கூட நம்ம வைக்கக்கூடாது. பயன்பாட்டில் இல்லாத அப்படியே மக்கி போய் அது என்னவோ அப்படின்றதும் வைக்கக்கூடாது. தேவையற்ற புஸ்தகங்கள், புஸ்தகங்கள் பெரிய பொக்கிஷம், ஆனால் அது தேவையானதா தேவையில்லைதான்னு முடிவு பண்ணிக்கணும். அப்புறம் கர்ம காரிய பத்திரிகை, இந்த இறந்து போனவங்களுக்கு ஒரு பத்திரிகை அடிப்பாங்க, அது கர்ம காரிய பத்திரிகை, அது நிறைய பேர் இருக்குது அதுக்கு. அதை வந்து நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. சில பேர் அந்த முனையை கிழிச்சிட்டு வச்சுருவாங்க, அப்படி கூட கிடையாது. அதெல்லாம் ஞாபகார்த்தமாக நம்ம வச்சுக்கூடாது. நம்ம நல்ல நிகழ்ச்சிக்கான பத்திரிகைகள் நம்ம வச்சுக்கிறோம், அது மாதிரி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. காலாவதியான, அதாவது இழந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கொடுத்த சொத்து பத்திரங்கள் அதெல்லாம் நம்மகிட்ட இல்லைன்னா பத்திரம் கிடக்கும், அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, வேறு இடங்களில் வைக்கணும். அப்புறம் இறந்தவர்களுடைய ஜாதகம், நம்ம வீட்டில் யாராவது இறந்து போயிடுவாங்க, அவங்க ஜாதகத்தை பத்திரமா வச்சுருப்பாங்க. அது இருக்கக்கூடாது. வேற வேணும் ஞாபகத்துக்கு இருக்கணும்னா நீங்கள் வேற ஏதாவது ஒரு இடங்கள்ல வச்சுக்கலாமே தவிர பீரோக்குள்ளே வைக்கக்கூடாது. பீரோவில் உயர் ரகமான பொருட்கள் மட்டும்தான் வைக்கணும். இப்போ இது மாதிரி இது மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், நீங்களாவே முடிவு பண்ணிக்கணும், இதெல்லாம் வைக்கலாம் இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றது குறிப்பாக ரொம்ப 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 முக்கியம். வஸ்திரங்கள், தேவையற்ற துணிகள், வழக்கத்தில் பயன்படுத்துகிற துணிகள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கணவன் மனைவி எல்லாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய, இப்போ இரவு நேரங்களில் பயன்படுத்தக்கூடிய துணிகள்லாம் பீரோவில் வைக்கக்கூடாது. நம்ம துவைச்சா கூட தனியாக வேறு இடங்களில் வச்சுக்கலாம், இருக்கலாம். உயர்ந்த ரகங்கள் அந்த பீரோங்கிறது அது அவசியத்துக்கு திறந்து வைக்கக்கூடியதாக இருக்கணும். சும்மா ஒரு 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 உள்ளாடை எடுக்கிறதுக்கும் பீரோ தான், ஒரு உள்ளே போட்டுக்கிற வேற சில சமாச்சாரம் எடுக்கிறதுக்கும் பீரோ தான் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதெல்லாம் வேற ஒன்றில் போட்டு வேற ஒன்றில் வச்சுக்கணும். வேற ஏதாவது ஒரு ரேக்கு இதுக்கு பீரோ கீழே வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஏதோ எங்கேயோ வச்சுக்கலாம். அந்த மாதிரி பயன்பாட்டில் இந்த நகை பாலிஷெல்லாம் சொன்ன பாருங்க ஏற்கனவே, இதெல்லாம் வந்து அதில் வச்சுக்காம பார்த்தீங்கன்னா நமக்கு தரித்திரம் துரத்தாது. இதெல்லாம் இருந்தால் தரித்திரம் துரத்தும், எல்லாம் ஒரு நெகட்டிவாக இருக்கும். அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், அந்த காலத்துல இருந்தே கொண்டு வந்தது தான். அப்போல்லாம் பீரோ கிடையாது, பெரிய பெட்டி இருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே தான் இதெல்லாம் வச்சுக்குவாங்க. அது இன்னொரு பெட்டி வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே சில சாமான பாத்திரங்கள் கிடையாது. இந்த அரிசி பருப்புலாம் வச்சுக்குவாங்க, எலி தொல்லை அப்போல்லாம் சின்ன சின்ன வீடாக இருந்தால் நான் சொல்கிறேன், அதுக்கு வச்சுக்குவாங்க. மற்றபடி இதுதான் வந்து பொக்கிஷமாக எல்லாம் பயன்படுத்தக்கூடியது. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.